ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. இப்போ எங்கள் எல்லாருக்குமே தெரியும், வெங்காயத்தோட விலை ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஒரு சில நேரங்களில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது கம்மியாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நம்ம செஞ்சு நல்லா நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும், சாப்பிட முடியும். இந்த டிஷ்ஷை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் கூட நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி என்னடா இது பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இன்றைக்கி சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சூப்பரான தொக்கு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சாதம் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ஒரு வத்த குழம்பு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தோசை இட்லி கூட சாப்பிட்டா ஒரு நல்ல அட்டகாசமான ஒரு ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி மாதிரி இருக்குங்க. இதை எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு முக்கியமாக சின்ன வெங்காயம் நிறைய தேவைப்படும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப கம்மியாக தான், அதாவது ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் இருந்தால் ஒரு பூண்டு இருந்தால் கூட போதும். இந்த டிஷ் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் வச்சுட்டு நல்லா சூடு வர வச்சுருங்க. சூடு வந்ததுக்கப்புறமா கடாயில் சூடு ஏறினதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதாவது நம்ம நம்ம இப்போ நான் போடுற அளவுகளில் ரொம்ப கம்மியான அளவு வெந்தயம் மட்டும் எடுத்துக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளே குருமிளகு சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து வரமல்லி சேர்த்துக்கலாம். நம்மளோட தனியாக இருக்குல்ல, தனியா விதைகள் தான் சேர்த்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மற்ற எல்லாத்தை விட வெந்தயம் மட்டும்தான் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா அது வெந்தயம் ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும், அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து காரத்துக்கு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து எவ்வளோ வேணுங்கிறத சேர்த்துக்கோங்க. இல்லை சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த மிளகாயோட காரத்தன்மை எனக்கு தெரியல, அப்போ நிறைய போடுற போட்டால் ரொம்ப காரமாயிடும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுட்டு அந்த டிஷ் பண்ணும்போது எப்போ வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை எண்ணெய் ஊற்றி வறுக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் வறுத்து செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா கிடைக்கும். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா அப்படியே படபடன்னு பொரிஞ்சு வருது. அந்த மிளகாயுமே நல்லா வந்து அந்த அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே நல்லா ஒரு மாதிரி வ வறுவடைஞ்சிட்ருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து கை விட்டுறாமல் கலந்து கலந்துகிட்டே இருக்கணும். அடுப்பை நல்லா கம்மி பண்ணிட்டு தான் நான் வறுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம நெல்லிக்காய் சைஸில் பாதி அளவுக்கு நான் புளி சேர்க்குறேன். புளியோட அளவுமே பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு நல்லா புளிப்பாக சாப்பிட்டா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு புளிப்பு வந்து கம்மியாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கூடிய மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் இந்த டிஷ் வந்து இந்த தொக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்த்துக்கோங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போ ஆற வச்சிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு.
இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அளவு ஒரு கிலோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் பூண்டு பற்கள் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து நல்லா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பூண்டு பற்கள் எடுத்துக்கிட்டேன். ஒரு கூட ஒரு பத்து பூண்டு பற்கள் கூட வந்துட்டாலும் தப்பு கிடையாது. பூண்டு தனியாக கிரைண்ட் பண்ணி, அதாவது ஒரே ஒரு தடவை ஒரு சுற்று விட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் ஒரு சுற்று விட்டு அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அது ரெண்டும் ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் முழுசு முழுசாக கிடந்தாலும் தப்பு இல்லை. இப்போ மறுபடியும் தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது டு நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நம்ம குழிக்கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். நல்லா சூடு வந்தோடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பெருங்காயம் பவுடராக இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு துண்டு நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சு செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். சப்போஸ் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒன்று பாதியாக அரைச்சி வச்சுருக்க நம்ம பூண்டு வந்து சேர்த்தாச்சு. ஒரு சில பூண்டுகள் முழுசு கூட கிடக்கும், தப்பு கிடையாது. அது வெந்துடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் சமைக்கிறதை பொறுத்த வரைக்கும் நான் புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக ஒன்று சொல்கிறேன். நல்லெண்ணெய் சட் அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா அடுத்த பொருள் சேருங்க. அப்போ தான் அதோட ஒரிஜினலான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். இல்லைனா எண்ணெயோட கசப்புத்தன்மை அதிகமாக தெரியும். இப்போ வந்து பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தா நம்மளோட சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு சில வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம தொக்கு பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய தொக்குக்கு வந்து ரொம்ப முழுசு முழுசான சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சதுனால அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நான் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கேன். பாருங்கள், நல்லா சூடு வந்து இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீ கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்புமே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி வந்து சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஏன்னா அது நல்லா சுண்டி வேகணும். அப்போ தான் நமக்கு தொக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது அதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயத்தில் வந்து நம்ம கலந்து விட கலந்து விட தண்ணி கொஞ்சம் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் தக்காளி தேவைப்படாது. தக்காளி இல்லாமல் தான் அந்த டிஷ்ஷை நம்ம செய்கிறோம். இப்போ வெங்காயம்லாம் ரொம்ப அதிகமான விலை விற்கும்போது இந்த மாதிரி நம்ம கிலோ கணக்கில் செஞ்சு நம்ம நல்லா சாப்பிட முடியாது. ஆசை இருக்கும், கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஏன்னா அவ்வளோ விலைவாசி விற்கும். ஒரு வீட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு கிலோ வெங்காயமே ரொம்ப ஜாஸ்தியான விலையாக இருந்துச்சுன்னா எப்படி செய்ய முடியும்? இப்போ வந்து ரொம்ப விலை கம்மியாயிருச்சு. ஒரு சில இடத்துல ரெண்டரை கிலோ நூறுரூபா, மூணு மூணு கிலோ நூறுரூபா கூட விற்றுட்ருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வெங்காய விலை கூட ஆனாலும் நீங்கள் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ மதியம்னா தயிர் சாதம் சாப்பிட்றீங்கன்னா கூட இதை ஒரு ஊறுகாய் மாதிரி கூட நீங்கள் தொட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நான் வந்து ரொம்ப கை கால்லாம் தெறிக்கும், கொதிச்சு விழுகும். அந்த ஒரு சின்னதாக ஒரு துண்டு வெல்லத்தை சேர்த்துட்டு நான் அப்படியே மூடி போட்டு வச்சிடுறேன். மூடி போட்டு தான் இதை வேக வைக்கணும். ஓப்பன் பண்ணி வச்சுட்டே இருந்திங்கன்னா அது தெரிச்சு நமக்கு அடுப்பு கிச்சன் எல்லாம் தெறிக்கும். ரெண்டாவது நம்ம கை கால்லெல்லாம் பட்டுரும், அது ரொம்ப டேஞ்சர் கூட. மூடி வச்சிடலாம், நல்லா சுண்டி வேகட்டும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சுன்னு. நான் இதுக்கு கூடவே திறந்து திறந்து நான் கலந்து கலந்து விட்டுட்டே இருந்தேன். அதெல்லாம் நான் வீடியோவில் எடுக்கலை. அந்த மாதிரி நீங்கள் கலந்து கலந்து விடணும். என்னடா அப்படி உடனே டக்குன்னு இந்த மாதிரி சுண்டி வந்துருமா அப்படின்னு கிடையாது. ஒரு கால் மணி நேரம் டைம் ஆச்சு எனக்கே. கண்டிப்பாக வரும், எல்லாருக்குமே கால் மணி நேரம் டைம் எடுக்கும். அப்போ நீங்கள் ஊட ஊட திறந்து திறந்து விட்டு விட்டு நீங்கள் கலந்துட்டே இருக்கணும். நான் எல்லாத்தையும் காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்கும்ல, அதனால டக்குன்னு நான் வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள் எப்படி நல்லா ஒரு கெட்டியான ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சாதம் கூடவோ இல்லைன்னா பார்த்திங்கன்னா இட்லி தோசை கூடவோ சாப்பிட்டுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஆற வச்சுட்டு எந்த நீங்கள் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அந்த பாத்திரத்தை அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். கெட்டு போகாமல் இருக்கும், கைப்படாமல் பார்த்துக்கோங்க. ஸ்பூனுமே எடுத்திங்கனாலும் ஈரத்தோடது உள்ளே போட்டுறாதீங்க, அப்போ ரொம்ப நாளைக்கு கண்டிப்பாக வரும். இப்போ இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு இருக்கும். ரெண்டாவது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடு ஃபுல்லாகவே அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு குழம்பு வைக்க வேண்டிய தேவையே இருக்காது. நீங்கள் சாதம் கூட கலந்து கலந்து சாப்பிட்டுட்டு ஒரு பொரியல் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் காலையில் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். லஞ்சுக்கு உங்களுக்கு வந்து வேலையே குறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்க சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay friends, bye.